கவலை எவ்வளவு? வெள்ளை வாவல் எவ்வளவு? இது எவ்வளவு வாவல்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். போன சாட்டர்டே, அதாவது பதினாலாம் தேதி வானகரம் மார்க்கெட் போயிருந்தேன். அந்த வீடியோ கொடுக்க முடியலை, ஏன்னா ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து நான் வெளியில் போக வேண்டியது இருந்தது. அதனால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. இது நாளைக்கு மீன் வாங்க போகிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ரேட்டை விட இப்போ கம்மியாக இருக்கும். ஏன்னா புரட்டாசி மாதம் வேறு பிறந்துருச்சுல்ல, அதனால் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கூட மீன் ரேட்டெல்லாம் குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் அன்றைக்கு சாட்டர்டே என்னென்ன மீன்கள் வந்திருந்தது, எப்படி ஃப்ரெஷ்ஷான மீன்களாக இருந்தது, எப்படி மீன் பார்த்து வாங்கணும், எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், பாருங்கள். மீன்கள் சாட்டர்டே பெரும்பாலும் எல்லா கடைகள்லையும் கொஞ்சம் சின்ன சைஸ் மீன்கள் தான் அதிகம் வந்திருந்தது. அதாவது சின்ன பாறை, சின்ன கா காரல், அதே மாதிரி சீலா மீன் இப்படி வந்திருந்தது. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
உள்ள நுழையும் போதே மணி பத்தே கால் ஆயிடுச்சு. செம வெயில். ஆக்சுவலி த்ரீ டேஸாவே சென்னையில செம வெயிலாக தான் இருக்குது. இங்க இருந்தெல்லாம் மீன் வாங்கணும்னா மீனை வாங்கினோமா டக்குன்னு வீட்டுக்கு ஓடிடணும், அப்படி இருக்குது. இல்லைன்னா வெந்து போயிடும். போற வழியிலே அப்படியே வெந்துரும், போனோம்னு சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். இப்ப போய் பார்க்கலாம். நான் கவலை மீன் இறாலாம் வாங்கலாம்னு நினைச்சிருக்கேன், போய் பார்க்கலாம்.
நான் வந்து அந்த மாதா மீன் ஷாப் அரும்பாக்கத்தில் இருக்குல்ல, அங்கே போயிட்டும் அதுக்கப்புறம் இங்கே போனேன். ஏன்னா அங்கே காசிமேடு மீன் இருக்கும், அங்கே கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு தான் இங்கே போனேன். அதனால் லேட் ஆகிடுச்சு.
கவலை எவ்வளவு? எவ்வளவு? அயல நூத்தி இருபதா?
போனதுமே கவலை மத்தி ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். மத்தி வரல, கவலை மீன் தான் வந்திருந்தது. அந்த நான் பார்த்த மத்தி கவலை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை. அதனால் பக்கத்தில் அயலை, சின்ன சின்ன அயலை தான் இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் சரி ஓகே, அதில் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கலான்னு வாங்கினேன்.
நிச்சயமா பேக் வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஒரு கிலோ வாங்கிட வேண்டியதான். ம் ஒரு கிலோ போட்டுருக்கோம், கவர் கொடு.
இப்போ கவலை ஃப்ரெஷ்ஷாக இல்லைல்ல, அதனால் நான் அதை வாங்கலை. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு போங்க. ஓ எல்லா கடைகள்லையுமே எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் இது வரைக்கும் எந்த வீடியோலையும் சொன்னது கிடையாது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரெண்டே விஷயம், மீனை தொட்டு பாருங்கள், கல் போல் இருக்கணும், கண் நல்லா ஒயிட்டாக இருக்கணும், ரெட்டிஷாக இருக்கக்கூடாது. இந்த இந்த ரெண்டும் உங்களுக்கு ஃபீல். அதுக்கப்புறம் கில்ஸை நீங்கள் திறந்து பார்க்கணும், அது ரெட்டிஷாக இருக்கணும். இந்த மூணு விஷயம். அது மீனை கையில் தொடும்போது நல்லா கல் போல் இருக்கணும், கண் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கணும், அதே நேரத்தில் கில்ஸ் நல்லா ரெட்டிஷாக இருக்கணும். தைரியமாக மீனை வாங்கிடலாம்.
இங்க எப்பவுமே சின்ன மீன்கள், இது என்னது பி நைனா, பி நைன் பி எயிட்ல சின்ன மீன்கள் ரெண்டு கிலோ போட்டு ஆ அதனால ஒரு ரெண்டு கிலோ வாங்கிறேன். சின்ன சின்னதுதான், ஆனா குழம்புக்கு நல்லா இருக்கும்.
சங்கரா எவ்வளவு? இரநூத்தி ஐம்பதா? டூ ஃபிஃப்டியா?
சங்கரா மீன் வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது அன்றைக்கு. ரெண்டு மூணு கடைகளில் தான் இருந்தது.
பெரிய கடம்பா முந்நூறு ரூபாயா? நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஆனா ரெண்டு வாரமா கடம்பா தான் தின்றுருக்குல்ல. வாங்கலாமா? நல்லாதான் இருக்கு. ரெண்டு கிலோ வாங்கிடலாம்னு நினைக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. போயிட்டு வரோம், ஒரு ரவுண்ட் ஃபாஸ்டா போயிட்டு வரோம், போயிட்டு வந்து வாங்குவோம். ரொம்ப போயிட்டு தூக்கிட்டு இரநூத்தி முப்பது இரநூத்தி எண்பதா வாங்கிடலாமோ? இரநூத்தி முப்பதாம் சின்ன கடம்பா. இது நல்ல பெரிய கடம்பா, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஃப்ரெஷ்ஷான கடம்பா, செம ஃப்ரெஷ்ஷா இருக்கு, கல்லு போல இருக்கு.
கடம்பா இந்த கடையில் தான் வாங்கியிருந்தேன். டூ எயிட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். கிலோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
இரநூத்தி ஐம்பதா? இரநூத்தம்பது. இது கவலை நல்லா இருக்கும். நூத்தம்பது ரூபாயா? அந்த கவலையை விட இந்த கவலை நல்லா இருக்கு. இப்ப அந்த கடையில வாங்கினோம்ல, என்ன சவுண்டு, நல்ல கல்லு போல இருக்கு. நூத்தம்பது ரூபாயா?
இந்த கடையில் கவலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அங்கே விட இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
பெரிய இலை எவ்வளவு? இரநூறு ரூபாயா? ஐயோ, அதுல ஒரு கிலோ வாங்கிக்கலாமோ?
அப்புறம் இதில் வரும்போது பார்த்திங்கன்னா பெரிய அயலை இருந்தது. அங்கே சின்ன அயலை வாங்கினால நூற்றி இருபது ரூபா. இது பெரிய அயலை இரநூறுபா. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படியே வாங்கிட்டேன்.
ஒரு கிலோ போடா, நல்லாதான் போடு.
அயலெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். இது கிலோ இரநூறுபா. முதல்ல வாங்கின சின்ன அயலை நூற்றி இருபது ரூபா. இதே சங்கராலாம் இரநூறுபா, இரநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேட்டில் இருந்தது.
சொல்றேன் சொல்றேன். ஆ சரி, இதோட தான் நல்லா இருக்கு. ஆமா, இது எவ்வளவு? இரநூத்தம்பதா? அதான் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஒருத்தவங்க வந்து இந்த சீலை வாங்கலாமா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு கேட்டாங்க. நான் கையில் தொட்டு பார்த்தேன். தொட்டதுமே கொல கொலன்னு இருந்தது. இதை விட நீங்கள் அந்த அயலையே வாங்கிக்கோங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
இரநூத்தி எண்பது, இரநூறு, நூத்தி எண்பது.
இரநூத்தி எண்பது, இரநூறு, நூத்தி எண்பதா? அது நூத்தி எண்பதாம், இது இரநூறு, இது வந்து இரநூத்தி எண்பதாம். வாங்கணும். அது அதோட விலையா?
வளர்ப்பு இறாலாம் எப்போவுமே வந்து வெரைட்டி வைஸ் ரேட்டு இருக்கும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ், சைஸுக்கு தக்கன ரேட் இருக்கும். நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
இரநூத்தி எண்பது, இரநூறுவா.
அது இரநூத்தி ஐம்பது ரூபா தானே? இது இரநூத்தி எண்பது தானே?
பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரிலாம் போடுறீங்க அப்படின்னா சின்ன சின்ன இறா கூட வாங்கிக்கோங்க. கட்லெட் அப்படின்னா கூட சின்ன சின்ன இறா வாங்கிக்கோங்க. ஏன்னா விலை கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால. இதே இது நீங்கள் தொக்கு, குழம்பு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இல்லை வித்தியாசமாக ஏதாவது ரெசிபிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய இறா வாங்கிக்கோங்க. தொக்கு, ஃப்ரை இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா பெரிய இறா தான் நல்லாயிருக்கும். அது கடல் இறாவாக இருந்தாலும் சரி, வளர்ப்பு இறாவாக இருந்தாலும் சரி. இந்த கடம்பா தான் முதல்ல நான் காமிச்சேன் டூ எயிட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. பார்த்துட்டு அந்த ரோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தேன். அங்கே எங்கேயுமே கடம்பா இல்லை. அதுக்கப்புறம் இது வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு கடையில் பார்த்தேன்.
அதுக்கப்புறம் பார்த்து இதில் கம்மியாக தானே இருக்குது, காலி ஆகிடும்னு சொல்லிட்டு வந்து கடம்பா வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அடுத்த மீன் வாங்க போகிறேன். டூ எயிட்டி ருபீஸ்க்கு கடம்பா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கடம்பாவை பொறுத்தளவுக்கு அது மேலே இருக்க ஸ்கின் வந்து ரொம்ப அந்த பர்பிள் கலர், அந்த ரெட்டி ரெட் கலரில் ஒரு மாதிரி ரெட் பர்பிளாக இருக்கும்ல, அந்த கலரில் மாறாமல் நல்லா ஒயிட்டிஸாக தெரியணும், ஒயிட் கலர் டாமினேட்டிங்காக தெரியணும். அப்படின்னா அது நல்ல ஃப்ரெஷ்ஷான கடம்பா. ரொம்ப ரெட்டிஷாக மாறிக்கிட்டே இருக்கிறதுனாலும் நம்ம சாப்பிட பக்குவம் தான் இருக்கும். அது ஐஸில் இருக்கப்பட்ட கடம்பா, ரொம்ப நேரம் ஐஸில் இருந்த கடம்பா. அந்த ரெட் கலர் தோல் கொஞ்சம் அங்கங்கே பிஞ்சு பிஞ்சு போய் இருந்ததுன்னா ரொம்ப நாள் ரெண்டு மூணு நாள் ஐஸில் இருந்த கடம்பாவாக இருக்கும். அப்படின்னா தான் அந்த தோலெல்லாம் கலண்டு கலண்டு இருக்கும்.
மேடம் அறுநூறு ரூபாயா? வாவல் அறுநூறு.
பெரிய கருப்பு வாவல், ஒரு வாவல் அரை கிலோ அறநூறு கிராம் வரக்கூடிய அந்த சைஸ் வாவல் வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து அறநூறுபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கருப்பு வாவல்லாம் நல்ல, நான் சொல்லியிருக்கேன், நல்ல டார்க் க்ரேயாக இருந்தது அப்படின்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான வாவல். நல்ல ஃபேடாகி அது செதில்கள்லாம் இல்லாமல் கலண்டு போய் இருந்தது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பழைய வாவல் தான். அப்போ நீங்கள் கையில் மீனை தொட்டு பார்த்துட்டு செதில் நல்லா நெருக்கமாக இருக்கான்னு பாருங்கள், கலர் டார்க்காக இருக்கான்னு பாருங்கள். அந்த டார்க் க்ரேயில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வாவலை வாங்கிக்கலாம். அது மாதிரி இதில் வஞ்சரம் இருந்தது, சின்ன சின்ன வஞ்சரம் இருந்தது, கிலோ அறநூறுபா சொன்னாங்க. இப்போ வஞ்சரம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் அன்றைக்கு கொஞ்சம் விலை தான்.
எவ்வளவு வஞ்சிரம்?
அக்கா அறுநூறு வாங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட்.
அறுநூறு ரூபாயா? இதுவும் அறுநூறு ரூபாயா?
ஆறுநூறு அக்கா, சிக்ஸ் ஹண்ட்ரட்.
இது அறுநூறு. ஓ சரி சரி.
இன்னைக்கு சாயங்காலமா? ஆ, இன்னைக்கு சாயங்காலம்.
சாயந்தரம் வரும்.
கண்ணையோ அல்லது கண்ணை சுற்றி இருக்க அந்த செவுள் இருக்குல்ல, அதனுடைய கவர் இருக்குல்ல, மூடி இருக்குல்ல, அது பக்கத்துலேயோ ரெட்டிஷாக இருக்க மீனை வாங்காதீங்க. தயவு செய்து எந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதை வாங்குங்க.
இது நெத்தலி இரநூறு ரூபாயா? நெத்தலி வாங்கிருக்கலாமோ? ஏன் அதே கடம்பா தான் இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபா. ஓகே. இந்த பாறை ஒரு போட்டோ எடு. இந்த பாறை எவ்வளவு? கறி பாறை இரநூறு இரநூறு ரூபாயா?
இரநூறு அம்மா,
சின்ன வஞ்சரம், அந்த சின்ன வஞ்சரம் த்ரீ ஃபிஃப்டியா?
த்ரீ ஃபிஃப்டி அம்மா.
அதெல்லாம் முழுசா வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சின்ன வஞ்சரம் த்ரீ ஃபிஃப்டி.
ஈஸியாக இருக்கும்.
ஆ ஈஸியா இருக்கும். ஓகே சரி, நான் வரேண்ணே. ஆ முந்நூறா? அது கடம்பா இரநூத்தம்பதா? இதுல வாங்கியிருக்கலாமோ? நாங்கள் இரநூத்தி எண்பது கொடுத்து வாங்கியாச்சு.
அப்புறம் கடல் எறா இருந்தது, சீ ஒயிட்னு சொல்லக்கூடிய கடல் எறா இருந்தது, கிலோ நானூறு.
எலவாவல் எவ்வளவு வாங்கலாம்? எழுநூறு ரூபாயா?
வெள்ளை வாவல் இருந்தது. வெள்ளை வாவல் இந்த ஒரு கடையில் தான் பார்த்தேன். சில மீன்கள் ஒரு கடை ரெண்டு கடையில் தான் இருக்கும், சில மீன்கள் எல்லா கடையிலையும் இருக்கும்.
இது எவ்வளவு? மடவை எவ்வளவு? இரநூறா? இரநூறு ரூபாயா? மடவை இரநூறா?
இந்த மடவை மீன்லாம் பார்த்திங்கன்னா வறுக்க குழம்பு வைக்க நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
இது வந்திருக்கும் போல தெரியுது. காசிமேடு, இதெல்லாம் காசிமேடு மீன் பார்த்தாலே தெரியும். இது எவ்வளவு வாவல்? ஆ முந்நூறு ரூபாயா?
சின்ன சின்ன வாவல்லாம் கிலோ முந்நூறுரூபா தான். முழுசாக அப்படி வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
அப்புறம் காரல் இருக்கு. காரல் எவ்வளவு? காரல் எவ்வளவு?
இரநூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி இருபதாம். சின்ன பாறை நூத்தி இருபது, நூத்தம்பது, நூத்தி இருபதா?
சொன்ன மாதிரி காரல் நிறைய வந்து இருந்தது.
கல்ட்ரா பிரான் இருக்கு,
கல்ட்ரா ப்ரான்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் டேஸ்ட்டே பண்ணியிருக்க மாட்டீங்க. கடல் எறா ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
கடல் எறா இருக்கு. பார்த்ததுமே தெரியும் உங்களுக்கு கடல் எறா. அப்படி தூரத்துல, நான் இங்க எவ்வளவு தூரத்துல இருக்கேன், அப்படியே ரெடிஷா தெரியுது பாருங்களேன். அது எவ்வளவு எறா? எவ்வளவு?
நானூறு முந்நூறு.
நானூறு முந்நூறா? இது கடல் எறா தான் சொல்றேன். ரெண்டுமே கிடையாது. சி ஒயிட்னு சொல்லுவாங்க, இது கல்ட்ரான்னு சொல்லுவாங்க.
சொன்ன மாதிரி கடல் எறா அப்படின்னாலே அதனுடைய கால்கள் ரெடிஷாக இருக்கும். அதுதான் இந்த கல்ட்ரா ப்ரானை பொறுத்தளவுக்கு அது வந்து ஐஸில் வச்ச உடனே அதனுடைய கலர் வந்து இந்த மாதிரி ரெட்டிஷாக மாற ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த எறாவுக்கு விலை குறை. நிறைய நாள் சொல்லியிருக்கேன், கல்ட்ரா ப்ரான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தன்மை இல்லாதனால நம்ம ஊரில் விலை கம்மியாக கிடைக்குது. மற்றபடி சீ ஒயிட்டுக்கும் கல்ட்ரா ப்ரானுக்கும் டேஸ்ட் ரொம்ப பெருசாக வித்தியாசம் இருக்காது, ஒரே மாதிரி தான் இருக்கும். ப்ரான் அலர்ஜி இருக்கவங்க கூட சி சி ப்ரான் ட்ரை பண்ணி பாருங்கள், அது நல்லாவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓவராலாக எல்லோரும் சொல்கிற கம்ப்ளைண்ட்டு, ஈ ஈ இல்லை, வானகர மார்க்கெட்டில் ஈ இல்லை, அதனால் மெடிசன் போட்டிருக்காங்க மெடிசன் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. இங்கே பாருங்கள், இந்த சுறாக்குட்டி மேலே ஈ நிற்குது பாருங்களேன். நான் வந்து இந்த வாரம் பர்பஸ்லி நிறைய கடைகளை நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய மீன்களில் இந்த இது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த மீனில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காங்களோ அந்த மீனில் ஈ நிற்காது. இப்போ இந்த சுறாக்குட்டி மேலே தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அது பார்த்தாலே தெரிஞ்சது ட்ரையாக இருந்தது. மீன் மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது வந்து ஈ நிற்காது. இந்த ட்ரிக்ஸை தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நீ இருந்தாலும் வந்து பழைய பழைய மீன்களும் சில கடையில் இருக்கும், அதையும் நான் ஒத்துக்கிறேன். சில மீ கடைகளில் பழைய மீன்களையும் புது மீன்களோடு சேர்த்து வச்சுருப்பாங்க, நம்ம தான் பார்த்து வாங்கணும். நான் இன்னொன்று என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியலையா, கண்ணு ரெட்டிஷாக இருந்தால் அந்த மீன் பக்கத்தில் போகாதீங்கன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து நல்லா கண்ணு ஒயிட்டாக அந்த மீனை தூக்கி பார்த்தா கல் போல், அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு கில்ஸை திறந்து பார்த்தா ரெட்டிஷாக இருக்கணும். இவ்வளோ இருந்ததுன்னா நம்ம தைரியமாக அந்த மீனை வாங்கலாம். மற்றபடி நான் ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன், எல்லா மீன்களையுமே ஈ அங்கங்கே நிற்க தான் செய்யுது.
இந்த எல்லாமே காலி ஆயிட்டே இருக்குது. நல்ல தண்ணி மீன்கள் பெரும்பாலும் ரேட்டு எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா அப்படிதான் எல்லாமே இருக்கும். அதனாலதான் நான் பெரும்பாலும் ரேட்டு கேட்கறது இல்லை. இப்போ பெரும்பாலும் எண்பது ரூபாயில இருந்து நூத்தி இருபது ரூபாய்க்குள்ளதான் எல்லா நல்ல தண்ணி மீன்களுமே இருக்கும். அதனால வந்து பெருசான விலை கேட்கறது கிடையாது. வாவல் எவ்வளவு? நூத்தி இருபது ரூபாயா பார்த்தீங்களா? மேக்ஸ் கெண்டை நூத்தி முப்பதா? கெண்டை நூத்தி முப்பதாம். கெண்டை நூத்தி முப்பது, வாவல் வந்து நூத்தி இருபது தான். இந்த ரேட்ல தான் இருக்கும். எயிட்டி ருபீஸ், செவன்டி ருபீஸ், அப்புறம் வந்து ஒன் டுவெண்ட்டி அந்த ரேட்ல தான் இருக்கும். தரலாம். கழுது இருக்கு. கழுது எவ்வளவு? எவ்வளவு கழுது கிலோ?
கழுது இரநூறு ரூபாயாம். கடல் கழுது கேட்டிருந்தீங்க.
கடல் கெளுத்து இருந்துச்சு. கெ கெளுத்து மீனில் கொஞ்சம் கவுச்சு இருக்கும். மற்றபடி அது ஒரு சில பேருக்கு பிடிக்காது. நான் மீன் வந்து நல்ல ருசியான மீன் தான். நான் சொன்ன மாதிரி நான் முதல்ல வந்து அயலை, இந்த கடம்பா இதெல்லாம் தான் வாங்க வந்தேன். சின்ன சின்ன மீன்கள் தான் வாங்க வந்தேன். ஏற்கனவே மீன் வந்து இங்கே மாதா ஷாப்புக்கும் போனதுனால அங்கேயும் மீன் வாங்கியிருந்ததுனால வாங்கலை. ஏன்னா அடுத்து புரட்டாசி மாதம் வருதுல்ல, அதனால சரி அடுத்த வாரம் விலை குறையும் அப்படின்றதுனால நான் கம்மியாக வாங்கியிருந்தேன். இல்லைன்னா அந்த கெளுத்து மீனெல்லாம் வாங்கியிருப்பேன். நல்ல ருசியான மீன்.
நண்டு எவ்வளவு? நானூறு ரூபாயா? நீல நண்டு நானூறு ரூபாயாம். கடம்பா அதெல்லாம் ஈலாம் ஓடுது பாரு. இங்க பாருங்க, நீங்க சொல்றீங்கல்ல வானகர மார்க்கெட்ல ஈ இல்ல அதனால நான் இங்க பாருங்க, நீங்க வந்து இப்படி க்ளோஸா சூம்ல காமிச்சாதான் அந்த ஈ எல்லாம் பார்க்க முடியும். இது மேல ரெண்டு நேரம் தண்ணி ஊத்துனா அந்த ஈ நிக்காது. நல்ல ஃப்ரெஷ்ஷான நண்டு, நல்ல வெயிட்டான நண்டு, நல்ல வெயிட்டா இருக்கு நண்டுகள்லாம். கடம்பா எவ்வளவு? கடம்பா இரநூறு ரூபாயாம்.
அப்புறம் அந்த பிளாக் ஏபி சுற்றி பார்த்துட்டு இங்கே வரும்போது இங்கே ஒரு கடையில் கடம்பா இருந்தது. இரநூறுபா தான் சொன்னாங்க. கிலோ இரநூறுபா சொன்னாங்க. நண்டு நானூறுரூபா சொன்னாங்க. ரெண்டுமே செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
இந்த மீன் இங்க வந்துருச்சு. இந்த மீன் எவ்வளவு இங்க? இது எவ்வளவு? நூத்தம்பதா? ஒரு கிலோ நூத்தம்பது. இந்த மீன் ஒரு கிலோ இங்க நூத்தம்பது ரூபாயாம். இது என்னது? முள்ளாரா? முள்ளாறுன்னு சொன்னாங்க. அப்புறம் சின்ன சின்ன வாழை இருக்கு, பாறை இருக்கு.
நீங்கள் மீன் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு தேவையான மீன்கள் நீங்களே முடிவு பண்ணிப்பீங்கள்ல. இப்போ ஒரு அயலை வாங்கணும், அல்லது வந்து ஒரு வாவல் மீன் வாங்கணும், அல்லது கடம்பா வாங்கணும்னு சொன்னால் ஃபாஸ்ட்டாக எந்தெந்த கடையில் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுங்க. ஒருவேளை உங்களுக்கு ரேட்டு கேட்கணும்னு நினச்சா கூட ரேட்டை கேட்டுக்கோங்க. அப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் சுற்றிட்டு வரதுக்குள்ளே அதுக்குள்ளே காலி ஆகிடும். முடிஞ்ச வரைக்கும் காலையில் எட்டு மணிக்கு போனீங்க அப்படின்னா, எட்டு மணிக்கு முன்னே போனீங்கன்னா எல்லா மீன்களும் நிறைய இருக்கும். நான் போனது பத்தரைக்கு. நான் காமிக்கிற மார்க்கெட் வந்து பத்து பத்தரைக்குள்ள மார்க்கெட் வீடியோ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன்.
எல்லா பக்கமுமே மம்மி எடுத்துருங்க. எல்லா பக்கமுமே பாத்தீங்கன்னா ஒரே டைப் ஆஃப் மீன் தான் இருக்கு. நம்ம நம்ம பார்த்தோம்ல, இதே மீன்கள் தான். நன் வந்து கடம்பா வாங்கியிருக்கேன். கடம்பா வாங்கினேன், அயலை வாங்கினேன். கவலை மீன் வாங்கலாம், மத்தி வாங்கலாம்னு பார்த்தேன். எனக்கு அது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா தெரியல. அயலை நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்தது. அதே போல காரப்பொடி, சின்ன சின்ன பாறைக்குட்டி, நெத்தலி, இது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்தது. இப்போ இது எல்லாமே நான் வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போறேன். எதையுமே கிளீன் பண்ணல, வீட்டுல போய் தான் கிளீன் பண்ண போறேன். இன்னைக்கு பார்த்துருப்பீங்க வீடியோல, நான் வந்து பர்பஸ்லி வந்து எல்லா கடையிலயுமே மீ ஈ நிக்குது. நான் இன்றைக்கு பார்த்தது அதுதான். நம்ம ஃபாஸ்டா மூவ் பண்ணும்போது அது தெரியாது. மீன் மேல தண்ணி ஊத்தும் போது அந்த மீன்ல இருக்காது. பக்கத்துல தண்ணி ஊத்தி கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அந்த மீன்ல ஈ நிக்கும். இது சின்ன வயசுல இருந்து நான் பார்த்தது. இருந்தாலும் உங்களுக்கு மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது எப்படி அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஆஹ் அதை பார்த்து நீங்க வாங்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.